வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஆற்றை ஒட்டி ஒரு 1 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பவுண்டரி ஃபுல்லாக தென்னை மரங்கள் நிற்கி உள்ள சின்ன கன்றுகள் வச்சுருக்காங்க. தென்காசியிலேருந்து அம்பாசமுத்திரம் ரோட்டு போகிற ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். தென்காசியிலேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர், மத்தாளம்பாறை ஜோஹோவுக்கு முன்னாடியே வந்துடும். ஸோ இங்கேருந்து தென்காசி 3 கிலோமீட்டர், மத்தாளம்பாறை ஜோஹோ IT company 3 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ சூப்பரான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம், தோட்டமாக வச்சு டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான இடம். பழைய குற்றாலம் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்குது. சின்ன கன்றுகள் ஃபுல்லாகவே சின்ன கன்று வச்சுருக்காங்க. பவுண்டரி ஃபுல்லாமே 30 தென்னை மரங்கள், பெரிய தென்னை மரங்கள் இருக்குது. எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கிற தென்னை மரங்கள். வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், எல்லாமே நல்ல இன்கம் கொடுத்துட்டு இருக்கிற மரங்கள். நம்ம இடத்த ஒட்டி இபி லைன் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு பாசனம் வந்து பக்கத்து கிணத்துலேருந்து பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இபி சர்வீஸ் போர்வெல் தேவைன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். தண்ணி செழிப்பான இடம், ஆற்றை ஒட்டியே இருக்குது. ஆற்றுலேருந்து தண்ணி பாய்ச்சிக்கலாம். ஸோ இந்த ஆற்றுல வந்து எப்போதுமே மேக்ஸிமம் டைம்ஸ் தண்ணி போய்கிட்டு தான் இருக்கும். தென்காசியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் தான். அம்பாசமுத்திரம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தூரத்தில் 20 அடி பாதையில் இந்த தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசி பக்கத்தில், குற்றாலம் பக்கத்தில், மத்தாளம்பாறை பக்கத்தில் தோட்டம் தேடுறவங்களுக்கு இந்த தோட்டம் பர்ஃபெக்டாக இருக்கும். சின்ன கன்றுகள் வச்சு விட்ருக்காங்க. இடத்துக்குள்ளே ஃபுல்லாமே சின்ன கன்றுகள், பவுண்டரி ஃபுல்லாக பெரிய மரங்கள் இருக்குது. இன்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற பெரிய மரங்கள் இருக்குது. ஸோ ஆற்றை ஒட்டி இருக்கிறதுனால தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே வந்துடும். அதாவது நம்ம தென்காசியிலேருந்து தென் பக்கமாக ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர், மத்தாளம்பாறை இங்கேருந்து 3 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் பழைய குற்றாலம் இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் தான். சுற்றி ஃபுல்லாக தென்னந்தோட்டம். தென்னந்தோட்டத்துக்கு நடுவில் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் வேறு விவசாயம் பார்க்கனாலுமே பார்த்துக்கலாம். ஏன்னா வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. சைட் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இடம் பிடிக்கும். ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கி தரோம். ரேட்டு நெகோஷியபிள் தான், நல்ல ரேட்டுக்கே வாங்கி தரோம். தூரமாக தெரியுது தோரணமலை. மரங்கள் எல்லாமே நல்லா ஈல்டு கொடுத்துட்டு இருக்க மரங்கள், நல்ல காய்ப்பில் இருக்கிற மரங்கள். பக்கத்தில் கிராமங்கள் இருக்குது, வேலைக்கு ஆட்கள் உடனே கிடைப்பாங்க. அங்கே தெரிகிறது பழைய குற்றால மலை. ஸோ தென்காசி பக்கத்தில் ஒரு நல்ல தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை எடுத்து நல்லா டெவலப் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் கொடுக்குற இடம். வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. ஸோ நம்ம தேவைன்னா ஒரு போர் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இபி லைன் பக்கத்தில் போயிட்டுருக்கு, தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கிடலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல தோட்டம் தென்காசி பக்கத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோட்டத்தை சைட் விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி தரோம். Thank you for வாட்சிங்.